Happy birthday to you. Happy birthday to you.
ஆ.
Happy birthday to you.
அம்மா அப்பாவுக்கு முன்னாடி வை, அப்புறமா மாமா.
பாப்பாவுக்கு கொண்டு கொடுங்க, பாப்பாவுக்கு.
முதல்ல பாப்பாவுக்கு.
இல்ல மகி, ஒரு நிமிஷம்.
வேண்டாம், அம்மா
மிதுக்கு கொடு, மிதுக்கு, மிதுக்கு, மிதுக்கு.
அம்மா.
பர்த்டே கேக் வெட்டல.
சின்னம்மாளுக்கு எடுத்து கையில வை.
ஏய், இவ்வளவு நேரம் வெடிக்கலையா? வெடிக்கவே இல்ல, அதான் நானே வாங்கி வெடிச்சிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிதுக்கு வந்து பர்த்டே. அதுக்காக பாத்தீங்கன்னா இப்போ இங்க வீட்லயே வந்து ஸ்கூல் லீவுக்கு இங்க வந்திருக்காங்க. அதனால இங்கேயே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போறோம். அதுக்காக மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னைக்கு வந்து அழகா இருக்கணுமா பர்த்டே அன்னைக்கு. எல்லாரையும் விட நான் தான் இன்னைக்கு அழகா இருக்கணும், மத்தவங்களும் மொக்கையா இருக்கணுமா. அதனால மேக்கப் அன்னைக்கு வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க.
தலைவர் போட்டுருக்குறேன்.
பார்த்தாலே பயமா இருக்கு.
மேக்கப் பண்ண அழகா இருப்பா.
தலை சீவிட்டு மாட்டீங்களா? இதெல்லாம் மணியெல்லாம் தலை சீவிக்கலாம்,
அதுல மாட்ட முடியாத அழகு இதாயிரும்னு நான்.
மேக்கப் கலைஞ்சிரும்.
பாப்பா என்ன பண்ணுது? நீலாவை பண்ண பண்ணுது?
அவங்க வந்து விளாண்டுக்கிட்டே என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க, மேக்கப் பண்ண விடல. அதனால கொஞ்சம் மிக்சர் கொட்டி உட்கார வச்சிருக்காங்க, மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சா?
யாரும் திட்டுனாங்கன்னா இன்னைக்கு யாரையும் நீ திட்டக்கூடாது.
ஆ.
இன்னைக்கு ஒரு நாள் என்னை ஃப்ரீயா விடு.
என் புள்ளைய திட்டாதீங்கப்பா, பர்த்டே பேபியை.
நீ தலையை அலசிட்டு முடிய போட்டு ஆட்டியிருக்க, அதுக்கு நல்லா வந்துட்டு சிக்க எடுக்காம தலை சீவினாலும் அசிங்கமா இருக்கு.
இது ஹேர் ஸ்டைல் அது.
நல்லா இருக்கா?
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குமா.
நல்லா தான் இருக்கு.
செம்மையா இருக்குடா, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குடா, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. அக்கா எப்படி இருக்கு? ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கையில தேய்ச்சிட்டு விளாண்டு
இதுக்கு பேர் என்னதுயா?
ஃபவுண்டேஷன்.
ஃபவுண்டேஷன்லாம் போடுறீங்க, போடு.
ஒரு நாள் கூத்து.
ஒரு நாள் கூத்து. ஏய், இது என்ன யார் விட்டுறதுல இருந்து எடுத்து ஆட்டை?
அது எனக்கு கல்யாணத்துக்கு வாங்கினது. அந்த இது பொருள் வாடகை செட்ல உள்ளது.
மகேந்தா, மிதுந்தா, நான் நீ வச்சு போட்டுக்கிறேன். நல்லா ஏத்தி போடப்பதான் கரெக்டா இறக்கி கரெக்டா.
<laughs>
ஏ, நல்லா இருக்குது. எங்க மாமாட்ட காமி ஏத்தி பத்தியா?
நல்லா இருக்கா? Super super.
நல்லா இருக்கு பிம்போஸ்.
ஆ.
அழகா இருக்கு பாருங்க, பூ பார்த்தீங்களா இல்லையா?
<laughs>
என்னது?
விரிச்சிட்டீங்களா?
இது எடுத்துருங்க.
இருக்கு, ரெண்டு இருக்கு, விடுங்க.
இது எடுங்க, கவர் எடுங்கக்கா.
இந்தா வராரு.
கேக் வெட்டுறதுக்கு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா, எஸ் எஸ் எஸ். ஆமா.
இல்லை, அவளே அவன் இங்கே வர்றா. அவனும் கேட்க தான் பார்க்குது.
நிலாவுக்கு கேக்கு தான்.
இதுக்கு இது செவன்த் பர்த்டே தானே?
செவன்த்தா? ஆமாம். எனக்கு பிளாக் விட ஒயிட்டு தான் பிடிக்கும். ஏன்னா
நீங்க தானே பிளாக் தானே கேட்டீங்க.
இவ தானே கேட்குற பிளாக்கு பிளாக்கு பிளாக்குன்னு.
நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
இன்னொரு நெருப்படி கொடுத்தீங்களா?
ஊது.
Happy birthday.
ஆ.
அம்மா அப்பாவுக்கு முன்னாடி வை, அப்புறமா மாமா.
பாப்பாவுக்கு ஒண்ணு கொடுங்க, பாப்பாவுக்கு.
முதல்ல பாப்பாவுக்கு.
இல்ல மகி, ஒரு நிமிஷம்.
வேண்டாம், அம்மா
பர்த்டே கேக் வெட்டல.
யாருக்கு பர்த்டே இன்னைக்கு?
இப்போ நீ யாருக்கு பர்த்டே இன்னைக்கு முதல்ல?
இல்ல, மகி மிது.
சரி, நாங்க வெட்டி தரோம் அமலாக்கா, வாங்க.
இந்தாங்க பிளேட்.
சரி, நாங்க கேக் வெட்டி தரேன். யாரு பிளாக் ஃபாரஸ்ட் கேட்டது இந்த கேக்கு?
இது எத்தனை வயசு, எத்தனாவது வருஷம் எழுதியிருக்கு?
இது ஏழாவது பர்த்டே எத்தது?
ஏழாவது இருக்கு.
அமுல், இங்க வாங்க.
இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு இப்படியே நின்னுங்க பாப்பா.
அத்தை காதா கேட்குறாங்க.
இப்படியே நின்னு வாங்குறப்ப.
அமுலுக்கு தேவை.
வாங்கி வாங்கி, அத்தை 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 வாங்கிங்க. அத்தை வாங்கி வாங்கி வாங்கி.
அப்ப எடுத்துக்கங்க கேக், ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கங்க.
எனக்கே பிளாக் ஃபாரஸ்ட்.
தனியா ஒதுங்கி நின்னுங்க.
ஏய், என்னது பிரியாவுக்கு பிளேட் இல்ல, அப்புறம் மாமா முன்னாடி குறை சொல்லுவாங்க. அவளுக்கு பிளேட்ல கொடுத்துருவாங்க.
மாமா பொண்டாட்டிக்கு 500 500 வாங்குங்க பாப்பா.
வந்தாங்கம்மா கேக்கு.
செஞ்சு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு ஏமாத்தி.
சாப்பிடுது நல்லா.
அத்தைக்கு பிளேட் எடுக்கா.
பணத்தை கொண்டு அப்பா கிட்ட கொடு.
இது அம்மா தானே.
மிது அத்தை கொண்டு கொடுத்துக்க.
அத்தை கொண்டு கொடுத்தே போ.
ஏன் அம்மால கூப்பிடல?
அம்மாவுக்கு கூட அது அப்பா திங்கிறானா புள்ளிவ தான் சாப்பிடுங்க.
உன்னோட தானே.
இந்தா நீ.
நான் வை கொஞ்சோண்டு ஒரு பீஸ், அவ்வளோதான்.
இந்த ரெண்டு பொண்ணையும் நிக்க வச்சு நடுகுண்ட அக்கறை வச்சு ஒரு போட்டோ எடுத்துறையா.
எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டேனா?
எனக்கு கொடுக்கலாம்ல, இது பிரியாவோடது.
சரி இந்த உனக்கு.
இல்ல இது ஏன் கையில நான் இதோடது இது.
ஏன் சிங்கிள் பீஸ் கேக்கும் வாங்கியிருக்காங்க இருக்கு.
இங்க வந்து பாரு, இது பாப்பா போறேன்.
அவளு
ஆனந்துக்கு ஒரு பீஸ்
இந்த ஆனந்த்
என்னடா சக்கரை?
சுகந்தி கொடுத்து விட்டீங்கல்ல?
ஆ கொடுத்துட்டேன்.
உனக்கு ஒன்று எடுத்துக்க.
அவளு என்னடா சக்கரை பவுனு
இதான் எனக்கு. இப்போ வந்து இந்த பீஸை வந்து உங்களுக்கு ஷேரிங் போடுறேன். ஓகே, உனக்கெல்லாம் கொடுத்துட்டேன்.
எனக்கு சரிங்க.
உள்ள இருக்குது.
3
எனக்குங்கிற அவரு.
4 வாங்க.
இன்னும் இந்த பக்கமா கலக்கப்பட்டேன்.
ம்
இன்னும் தின்னு முடிச்சிட்டேன். இந்த பிளேட்ல ஒண்ணுமே இல்லை.
நிலாவை பாரு,
இப்படி கடையில என்ன இருக்கு?
இங்கிட்ட பிளேட்ல இருந்துச்சு.
நிலாவை பாரு, நிலாவை பாரு.
சாப்பிடுதா?
ஏதோ கையா குடி.
அத மாமாவுக்கு.
ஐயா இருக்குது.
இந்த உன் பிளேட்டு காத்துல விழுந்துட்டு கீழே விழுந்துட்டு.
இந்த இருக்கு பாரு உனக்கு பீஸ். இந்த இருக்கு ஒரு பீஸ்.
சரி மா.
நின்னுக்கிட்டானே ஊட்டிக்கிறியா? எங்க நேரம் ம்.
ஆச்சு ஆச்சு.
ஆ.
கேக்கு தின்னுட்டாங்களா?
அவங்க கையில இருக்கிற கேக்கு கேக்கு வாங்க. காசு காசு வந்துச்சு பாப்பாடு.
போற.
அப்பாடா.
உனக்கு உனக்கு உனக்கு
பணம் கேக்குதுடி இந்த பொண்ணு.
நிலாவுக்கு கொடுங்க.
உங்களுக்கு சாயங்காலம் வரேன்.
நிலாவுக்கு கொடுங்க. நிலாவுக்கு கொடுங்க.
எந்த அதுக்கட்டுல இங்க மூணு பிளான் பண்ணி பாரு. சாயந்தரம் நம்ம கடைக்கு வாங்கிக்கலாம்.
சாயந்தரம் கடைக்கு வாங்கிக்கிறேன்.
எப்ப கடைக்கு போற அம்மாட்ட கொடுத்துடலாம். நடக்கலாமா?
இப்ப பாத்தீங்கன்னா மிதுக்கு வந்து பர்த்டேக்கு வந்து கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணியாச்சு.
சும்மா வாமா.
மிதுக்கு பாத்தீங்கன்னா இது 7வது பர்த்டே. அதனால வந்து மிதுக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு யாராருக்கெல்லாம் பர்த்டே அவங்க எல்லாருக்கும் என்னோட விஷஸ்.
ரைமிங்கா பேசுறத பத்தி யாராச்சும்.
நிலாவுக்கு மட்டும் எல்லாருக்கும் பிரிச்சுங்களா? என் பங்கு எங்க? என் பங்கு எங்க? நிலா வந்து இதை வைக்கி பாப்பாவுக்கு அப்புறமா கொடுக்கலாம்.
பாருங்க,
ஒரு பீஸ வைங்க ஒரு கிண்ணத்துல.
இது பாப்பாவோட கேக்கு, யாரும் டச் பண்ண கூடாது சரியா?
ஆமா, டச் பண்ண கூடாது.
இது அத்தை கொடுத்தீங்களா இல்லையா?
எனக்கு செடிகளை மட்டும் போதும், எனக்கு
இந்த அத்தைக்கு.
அந்த கேக்கு இவன் போய் எடுத்துட்டு வந்திருப்பான், இவன் சாப்பிட்டு வந்திருப்பான்.
ஒயிட்.
நீ சாப்பிட்டு தானே?